விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம திராட்சையில் அடிச்சாமல்னு சொல்லக்கூடிய செவட்டை நோய்க்கு எந்தெந்த மருந்துகளை எந்தெந்த காம்பினேஷனில் கலந்து அடித்தாலுமே ஒரு முழுசாக ஒரு கண்ட்ரோலுக்கு வர்றதில்லை. அப்படியே கஷ்டப்பட்டு மருந்தடித்து காப்பாற்றி கொண்டு வந்தாலும் ஒரு நல்ல விலையும் கிடைக்கிறதில்ல. அதனால் இந்த பூசாரித்தனம் வேணாம், பொங்கசோறு வேணாம்னு இந்த வருஷம் நிறைய நண்பர்கள் வந்து கவாத்தடிக்காமலே போட்டிருக்காங்க. அடுத்து மார்கழி பிறக்கிறதுனால ஓரளவு தொடர்ந்து கவாத்தடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் இந்த மார்கழி மாதம் தை மாதம் முழுக்குமேவும் செவட்டையோட ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட செவட்டையை கட்டுப்படுத்துறதுக்கு கம்பெனிக்கு ரெண்டுன்னு சொல்லி நிறையா மருந்துகள் இருந்தாலும் ஒரு தனித்துவமான முறையில் செவட்டையை control பண்ணக்கூடிய ஓரளவு கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துதே இந்த Profiler. அந்த Profiler பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இது Agri Input Tamil channel. விவசாயத்தில் பயன்படுத்தக்கூடிய உரம் பூச்சி மருந்து பற்றிய தகவல்களை தமிழில் தரக்கூடிய ஒரு விவசாய சேனல். நான் மகேந்திரன். கடந்த 30 வருஷமாக உரம் பூச்சி மருந்து கடை நடத்திட்டு வரக்கூடிய ஒரு விவசாய ஆலோசகர். இந்த ப்ரொப்பைலரில் என்ன இருக்குது, மற்ற செவட்டை மருந்துகளை விட இந்த மருந்து மட்டும் எப்படி தனித்துவமாக வேலை செய்யுது, இதை எந்த அளவில் நம்ம பயன்படுத்தணும், இந்த Profiler வந்து பயன்படுத்துறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வகையில் பயன்படுத்தினா மட்டுமே நம்மளுக்கு செவட்டை ஒரு நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். அதை எப்படி control ஆகிற மாதிரி இந்த மருந்தை பயன்படுத்துறது அப்படின்றத பற்றி தான் கொஞ்சம் தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு மருந்து கலந்த கலவைதான் இந்த ப்ரொப்பைலர்ன்றது. அதாவது fulipicolaine இருக்கும், போஸ்டல் ஏஐஎல்னு இருக்கும். இந்த போஸ்டல் ஏஐ நம்ம ஏற்கனவே பயன்படுத்தின எலியட் மருந்து தான். அந்த எலியட் மருந்து கூட இன்னொரு புளிப்பி கோலைடுன்ற டெக்னிக்கலை சேர்த்து இந்த ரெண்டு மருந்து வந்து கொடுக்குறாங்க. இது Bayer நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட மருந்து. இது ரெண்டு வகையில் செயல்படும். சிஸ்டமிக் ஆக்ஷனாகவும் வேலை செய்யும். அதாவது இலையோட எந்த பகுதியில் பட்டாலும் எல்லா பகுதியிலையும் அந்த மருந்து பரவும். டிரான்ஸ்மிலேஷன் ஆக்ஷனாகவும் வேலை செய்யும். இலையோட மேல் பகுதியில் நம்ம மருந்து தெளிக்கிறப்ப அது இலையில் இருக்கக்கூடிய செல் துவாரங்கள் வழியாக இலையோட அடிப்பகுதிக்கு அப்படியே மருந்து வந்து கடந்து வந்து நிற்கும். இப்படி ரெண்டு வகையில் செயல்படக்கூடியது இந்த Profiler. நம்ம காலையில் போய் தோட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா இலைக்கு பின்னால் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இது ஆக்சுவலாக செவட்டையோட விதைகள். இந்த விதைகள் வந்து முளைச்சி வாழ்ந்து வளர்ந்து அடுத்த தலைமுறையை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய விதைகள். இந்த விதைகள் தான் அடுத்து வாழ்ந்து பலவடிக்கும் இன்னொரு தலைமுறையை உருவாக்கும். நம்ம இந்த வெள்ளையை பார்த்த உடனேயும் மருந்து தெளிச்சிருவோம். மறுநாள் பார்த்தோம் அப்படின்னா அந்த விதைகள் இருக்கக்கூடிய, அதாவது வெள்ளையாக இருக்கக்கூடிய இடங்கள் வந்து இந்த மாதிரி காஞ்சு போயிருக்கும். அப்போ நம்ம நல்ல மருந்து அடிச்சிருக்கோம், செவட்டை control ஆயிடுச்சுன்னு சொல்லி நினச்சிக்கிடுவோம். ஆக்சுவலாக நம்ம செவட்டையை control பண்ணலை, செவட்டையோட விதையை வந்து முளைக்க விடாமல் வச்சுருந்துருக்கோம்.
அதனால் புதுசாக இலைகளில் வந்து இந்த செவட்டை தெரியலை. ஆனால் மறுநாள் பார்த்தோம் அப்படின்னா அந்த செத்த இடத்துலேயே மீண்டும் ஊற ஆரம்பிக்கும், அல்லது இலையில் ஒரு 2-3 இடத்துல எக்ஸ்ட்ராவும் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ இலையில் இருக்கக்கூடிய விதைகள் மட்டும் இல்லை, மண்ணிலையும் இந்த செவட்டை விதைகள் இருக்கும், பன்னர்லையும் இந்த செவட்டை விதைகள் வந்து இருக்கும். அது எப்பப்போ வளர்கிறதுக்கு சூழ்நிலை இருக்கோ அப்போல்லாம் அது வளர ஆரம்பிச்சிடும். இது ஒரு தலைமுறையை உருவாக்குறதுக்கு மொத்தமே 3 மணி நேரம் எடுத்துக்கிறோம். இப்போ நீங்கள் தென்னையை நட்டிங்கன்னா அது 3 வருஷம் ஆகும் அடுத்த தலைமுறையை உருவாக்குறதுக்கு. ஒரு புழுவுன்னா அடுத்த தலைமுறையை உருவாக்குறதுக்கு ஒரு 60லேருந்து 70 நாள் ஆகும். ஆனால் இந்த செவட்டை நோயை விதையிலிருந்து மீண்டும் விதையை உற்பத்தி பண்ணுறதுக்கு 3 மணி நேரம் மட்டும் எடுத்துக்கிறோம். அதனால தான் இந்த செவட்டை நோயை விரைவாகவும் control பண்ண முடியல, முழுசாகவும் கட்டுப்படுத்த முடியல. அதுலேயும் இது வளரக்கூடிய சூழ்நிலையை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்கும். சூரிய ஒளி இல்லாத இருட்டு நேரமாக இருக்கணும். தட்பவெப்பநிலை வந்து 18 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே இருக்கணும். காற்றில் ஈரப்பதம் வந்து 80% மேலே இருக்கணும். இந்த சூழ்நிலை இருக்கிற சமயத்தில் நம்ம திராட்சை செடி வந்து கருங்குடி தள்ளினதிலிருந்து தேக்கேட்டை போட்டு கால் பிரியக்கூடிய அந்த இளம் இலைகளாக இருக்கணும். இந்த இளம் இலைகள் இருந்தால் மட்டும்தான் அந்த விதைகள் வந்து அதிலிருந்து வளர ஆரம்பிக்கும். இந்த சூழ்நிலைகள் நம்மளுக்கு எப்பப்போ ஏற்படுதோ, நம்ம தோட்டத்தில் எப்பப்போ ஏற்படுதோ அப்போல்லாம் இந்த செவட்டை நோய் வந்து செவட்டை விதைகள் வந்து அப்படியே முளைச்சி வாழ்ந்து வளர்ந்து புதிய தலைமுறையை உருவாக்கிறோம்.
இந்த உயிரணுக்கள் வரக்கூடிய
நம்மளுக்கு காலையில் அந்த செத்த இடத்துலேயே ஊறுறது, புதிய இலைகளில் 4-5 இடத்துல தெரிகிறது, எல்லாமே இதனால தான் ஏற்படுது.
வச்சு எடுத்துக்கிறோம்.
இந்த மார்கழி மாதமாக இருக்கட்டும், தை மாதமாக இருக்கட்டும், நைட்டு 11 மணிக்கு பிறகேவும் இந்த சூழ்நிலையெல்லாம் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அதாவது பனி விழுக ஆரம்பிக்கும். 18 டிகிரி செல்சியஸ் கீழே வந்துடும். காற்றில் ஈரப்பதம் வந்து 80% மேலே இருக்கும். அதாவது ஈரக்காற்று வீச ஆரம்பிக்கும். இந்த சூழ்நிலை இருந்தாலே இந்த விதைகள் வளரும்னு சொன்னோம். அப்போ 11 மணிக்கு ஆரம்பித்தோன்னா 12, 1, 2, 2க்குள்ளே அதோட தலைமுறையை முடிச்சுக்கிறோம். 12 மணிக்கு ஆரம்பித்தா 3க்குள்ளே முடிச்சிடும். 2 மணிக்கு ஆரம்பித்தா 5க்குள்ளே அதோட தலைமுறையை வந்து முடிச்சுக்கிறோம். காலையில் விடிஞ்ச பிறகு பார்த்தா விதைகள் தெரியும். அதிலிருந்து புதிய தலைமுறை உருவாகிறதுக்கு மீண்டும் அது நைட் வரைக்கும் காத்திருக்கும்.
இந்த செவட்டை நோய்க்கு.
அப்போ நீங்கள் செவட்டைக்கு மருந்து அடிக்கிறப்ப குறைஞ்சபட்சம் சாயந்தரம் 4 மணிக்கு பிறகு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு ரிசல்ட் கிடைக்கும். அது நீங்கள் எந்த மருந்து அடிக்கிறதா இருந்தாலும் 4 மணிக்கு பிறகு அடித்தா sevattai வந்து ஓரளவு கண்ட்ரோலுக்கு வரும். ஆனால் அப்படி நம்ம அடிக்கக்கூடிய மருந்துகள் வந்து இலையில் எவ்வளோ நேரம் காத்திருக்குன்னு ஒரு கணக்கு நமக்கு தெரியாது. ஏன்னா 11 மணின்றது 2 மணி 3 மணி வரைக்குமே மருந்து இருந்து வேலை செய்யுமான்னு தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த Profiler மருந்து வந்து நீங்கள் சாயந்தரமாக தெளித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இலையில் ஒரு நைட் வாட்ச்மேன் மாதிரி இருந்து எப்போ செவட்டை விதைகள் வந்து முளைக்க ஆரம்பிக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலை இருக்கோ அப்போ அந்த விதைகளை வந்து வளர விடாது. அது 11 மணியாக இருக்கலாம், 2 மணியாக இருக்கலாம், 5 மணியாக இருக்கலாம். இந்த Profiler மருந்து வந்து ஒரு நைட்டு வாட்ச்மேன் மாதிரி இருந்து நம்ம திராட்சை செடியும் திராட்சை இலைகளையும் காப்பாற்றும். அதனால தான் மற்ற மருந்துகள்லேருந்து இந்த Profiler மருந்து வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செயல்பட்டு நம்மளுக்கு செவட்டை நோயிலிருந்து ஒரு திருப்திகரமான ஒரு பாதுகாப்பை வந்து கொடுக்கும். இந்த Profiler மருந்து 250 கிராம் பேக்கிங் 1 கிலோ பேக்கிங்கில் கிடைக்குது. கம்பெனியோட சிபாரிசுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ ஸ்ப்ரே பண்ண சொல்கிறாங்க. நம்ம திராட்சையை பொறுத்தளவில் ஏக்கருக்கு 20 டேங்க் அடிக்கிறவங்களும் இருக்காங்க, 30 டேங்க் அடிக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம அந்த கால்குலேஷனில் விட்டுட்டு செவட்டைக்கு ஒரு நல்ல control கிடைக்கணும் அப்படின்னா 1/4 கிலோ 10 டேங்கு, நீங்கள் 20 கூட போடுறதா இருந்தால் அரை கிலோ போட்டு அடித்தாலே போதும், நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னால் வந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்துறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. அதை நம்ம சரியாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து அது சரியான முறையில் பயன்படுத்தாமல் இந்த மருந்து control இல்லைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இந்த Profiler மூலமாக நமக்கு செவட்டைக்கு ஒரு நல்ல கட்டுப்பாடு வேணும் அப்படின்னா சாயந்தரம் 4லேருந்து 5 மணிக்கு பிறகு அடிக்க, பகல் வேளையில் இந்த மருந்தை வந்து பயன்படுத்த வேண்டாம். இது கூட நீங்கள் ஜடாயோ அல்லது ஒரு மில்வினோ டாப்ஸினோ சேர்க்கணுன்ற அவசியமே இல்லை. இதை மட்டும் தனியாக அடித்தாலே ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். கூட வந்து கம்பல்சரியாக ஏதாவது ஒரு ஒட்டு பசை சேருங்க. அது லிங்காவட்டாக இருக்கலாம், வெட்ஷீட்டாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு பசையாக இருக்கலாம். கம்பல்சரி ஏதாவது ஒரு பசையை கலந்து தெளிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மருந்தை அடிக்கிறதுக்கு முன்னால் தொட்டியில் நம்ம கலந்து வைக்கிறப்ப மருந்து மட்டும் கீழே இஞ்சும், தண்ணி மேலே மிதக்க ஆரம்பிக்கும். நம்ம துத்தம் சுண்ணாம்பு கலக்கிறப்ப எப்படி தண்ணி மட்டும் மிதக்குதோ அது மாதிரி கொஞ்சம் நேரத்துலேயே தண்ணி வந்து மேலே மிதக்க ஆரம்பிக்கும். ஒரு ஆள் பக்கத்திலே இருந்து கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் நீங்கள் கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மருந்து ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். இது மாதிரியான விவசாய தகவல்களை தமிழில் தரக்கூடிய சேனல் இதே Agri Input Tamil channel. உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி தகவல்கள் தேவை இருந்துச்சு அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதும் தகவல் தேவை இருந்தாலோ சந்தேகம் இருந்தாலோ வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.